காரைக்காலில் 3 மாதத்திற்கு பிறகு ஆழ்கடலுக்குள் மீன் பிடிக்கச் செல்லும் விசைப்படகு மீனவர்கள். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மீனவர்கள் கடலின் மீன்களை இனப்பெருக்கம் காலத்தை கருத்தில் கொண்டும் கடல் மீன் வளத்தை பாதுகாக்கும் நோக்கிலும் ஏப்ரல் 14ஆம் தேதி நள்ளிரவு முதல் ஜூன் 14ஆம் தேதி நள்ளிரவு வரை 67 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுகிறது. மீன்பிடி தடைக்காலத்திற்கு பின்னர் ஜூன் 15ஆம் தேதி மீன்பிடிப்பை தொடங்க வேண்டிய நிலையில் corona இரண்டாவது அலையின் ஊரடங்கின் காரணமாக வாகன போக்குவரத்து தடை மற்றும் கடைகள் திறக்க முடியாத சூழ்நிலையால் படகுகள் பராமரிப்பு பணிகள் தடைப்பட்டதால் மீனவர்கள் விசைப்படகு மீன்பிடிப்பை தொடங்காமல் இருந்தனர். இந்நிலையில் corona தொற்று பரவலின் தீவிரம் குறையத் தொடங்கியிருப்பதால் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் 11 மீனவ கிராமத்தை சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் செல்கிறார்கள்.